வணக்கம். ஜோதிடத்தில் இந்த ராஜயோகம் அப்படின்னு உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்குது அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது எழுபத்தி ஐந்து சதவீதம் எல்லா ஜாதகத்திலும் ஏதோ ஒரு வகையில் ஒரு ராஜயோகம் இருக்குங்க. இது ஒரு சிம்பிள் காம்பினேஷன் தான். இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, சார் என்னுடைய ஜாதகத்தில் ராஜயோகம் இருக்குது, ஆனால் அது சரியாக வேலை செய்யுதா என்னன்னே தெரியல அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஜாதகத்தில் நம்ம ஏற்கனவே போன ஷார்ட்டில் போட்டிருந்தோம், கேந்திராதிபதிகள், திரிகோணாதிபதிகள், இந்த விஷ்ணு ஸ்தானம், லக்ஷ்மி ஸ்தானம், இதெல்லாம் பவர் ஹவுசஸ் அப்படின்னு. அப்போ கேந்திராதிபதிகளும் கோணாதிபதிகளும் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை ஆயிருக்கு அப்படின்னாவே அது ராஜயோக அமைப்பில் வரும். இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் சாஃப்ட்வேரில் போட்டிங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஜா ராஜயோகம்னு ஒன்று காமிக்கும். இப்போ உதாரணத்துக்கு துலா லக்னம், லக்கணம், லக்கணத்திலிருந்து நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இதெல்லாம் கேந்திர ஸ்தானங்கள். இதிலிருந்து ஒரு அதிபதி, இப்போ உதாரணத்துக்கு நான்காம் அதிபதி சனி, அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி திரிகோணாதிபதி ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது திரிகோண ஸ்தானங்கள். இதில் வந்து புதன் இருக்குது அப்படின்னா இது ரெண்டும் சேர்ந்து இருப்பது ஏதோ ஒரு இடத்தில், அல்லது பரிவர்த்தனை புதன் வீட்டில் சனி, சனி வீட்டில் புதன், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாவே அது ராஜயோக அமைப்பில் வரும். இந்த கிரகங்கள் வலுத்து இருக்கணும். இங்கே பாருங்கள், உதாரணத்துக்கு சனி புதன் இங்கே உச்சமாக இருக்குது, இங்கே சனி ஆட்சி பலம் பெற்று புதன் இருக்குது. இதே வந்து உல்டாவாக அப்படியே வந்து சனி இங்கே நீச்சமாகி இங்கே புதன், இப்படி ரெண்டும் பார்த்தாலும் இந்த பார்வையால் ராஜயோகம் தான், ஆனால் இது வீக்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா சூட்சமங்கள் இருக்குது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.